ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம வாழறோமா? கிடையாது. இதை சாப்பிட்டா இது ஆகிடும், அது சாப்பிட்டா அது ஆகிடும்னு இப்படியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீ எதை சாப்பிடாம இருந்தாலும் என்ன நூறு வருஷம் வாழ்ந்துருவா போகிற? ஒன்றும் கிடையாது. இருக்கிற வரைக்கும் திருப்தியாக சந்தோஷமாக என்ன பிடிக்குதோ சாப்பிடுங்க. நான் அளவாக சாப்பிடுங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. அதனால் எப்பயுமே அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாத எதை வேணாலும் செய்யுங்க. உங்கள் லைஃப்பும் நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அது மாதிரி டாக்டர் சொல்லுவாங்க தான், ரைட், நான் தப்பு இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா அவங்க வந்து ஹெல்த்து இஷ்யூஸ் நிறையா இருக்குது, இது சாப்பிடுங்க. ஆ உணவே மருந்துன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதற்கேற்ற மாதிரி நம்மளும் உணவு பழக்கத்தை மாற்றிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு நாள் சிக்கன் சாப்பிட்றியா, ஒரு நாள் கீரை சாப்பிடு. ஒரு நாள் மீன் சாப்பிட்றியா, ஒரு நாள் தண்டு சாப்பிடு. இப்படி நம்ம சாப்பிடு மாற்றி மாற்றி இப்படி சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கும் பிரச்சனை வராது. புரியுதுங்களா? நம்ம உடம்புக்கும் பிரச்சனை வராது, நம்ம ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பிடிச்ச ஃபுட்டையும் நம்ம சாப்பிடுவோம். அதனால் வந்து எதையுமே எப்படி சாப்பிட்றோன்ற முறை இருக்குது. சும்மா இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத இருக்க போகிறது ஒரு லைஃப், ஆண்டவன் கொடுத்தது ஒரு வாழ்க்கை. இதில் நம்ம இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது இப்படியே சொல்லி சொல்லி நம்ம ஒரு பேஷண்ட் ஆகிடுவோம். புரியுதுங்களா? சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க, எதையுமே அளவாக சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நடங்க, உடல் பயிற்சி பண்ணாலே சரியாயிடும். எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்மளுக்கு இல்லை. ஆ நிறைய தண்ணி குடிங்க. நான் அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் வருதா ரெஸ்ட் ரூம் போய் வாங்க. இப்படி பண்ணும்பொழுது நம்ம உடம்புல எந்த கழிவு பொருளும் தேங்காது, ஃப்ரீயாகிடும், உடம்பும் நல்லாயிடும், மைண்டும் நல்லா ஹாப்பியாக இருக்கும், எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. இதுவே நீ சாப்பிடாத, இதை சாப்பிடாத, இது சாப்பிட்டா இது வரும், இது சாப்பிட்டா அது வரும் நம்ம சொல்லி சொல்லி குழந்தைங்க கிட்ட அதுங்க ஒரு மைண்ட் செட்டுக்கே ஆகிடுங்க. இதை சாப்பிட்டா நம்மளுக்கு ஏதோ வரும் அப்படின்னு நினைக்குமே கண்டி நம்ம எது கொடுத்து நல்ல விஷயம் கொடுத்தா கூட அதுங்க வேணான்னு சொல்லிடும். அதனால சாப்பிடாதன்னு சொல்லாதீங்க. எது சாப்பிட்ணுமோ அதை கொடுத்து பழகிக்குங்க. பழக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த குழந்தைங்க அதுக்கு அடிக்ட் ஆகிடும். இப்போ ஒரு வேர்க்கடலை பர்ஃபி இருக்கா வீட்டில், அதை தான் கொடுத்து பழகுங்க. கொடுத்து பழகும்போது மற்றது எதுவுமே அதுங்க கண்ணுக்கு தெரியாது. வீட்டிலேருந்து ஆரம்பிங்க எந்த ஒரு விஷயத்தையுமே, பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும். சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. லைஃப்பில் ஒரு முறை வாழ்க்கை, எதுக்குமே கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களால் முடியும்னு நம்புங்க. லைஃப்பும் ஜாலியாக இருக்கும், நீங்களும் ஜாலியாக இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஒவ்வொரு டேவும் நமக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் இது இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு சொன்னால் சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தியாகம் பண்ணுறோம் தியாகம் பண்ணுறோம், என்னத்தை நீங்கள் தியாகம் பண்ணி என்ன வாழ போகிறீங்களான்னா ஒன்றுமே கிடையாது. நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கிறான், அவன் போகிறான், ஆக்சிடெண்ட் ஆகிறான், இறந்து போயிடுறான்.
அதுக்குன்னு எல்லாரும் இது இது வந்து யார் யாருக்கு தகுமோ அவங்களுக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் எல்லாம் இந்த பழமொழி தகாது. புரியுதுங்களா? ஆனால் இது ஒரு லைஃப் தான், நான் குடிச்சிட்டு ஜாலியாக சுற்றுறேன் அப்படின்னா அது தப்பு. நீங்கள் குடிக்கிறதுனால யார் அதில் ஹாப்பியாக இருக்காங்க? மொதல் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. குடிக்கிறதுனால நீங்களும் ஹாப்பியாக இல்லை, உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் ஹாப்பியாக இல்லை. அப்போ அந்த பழக்கத்தை விடுங்க. அதுக்கு பதில் ஒரு பா ஒரு பாட்டிலு சரக்கு வாங்கி குடிக்கிற அந்த காசுக்கு ஒரு கிலோ சிக்கனை தந்து வாங்கி சாப்பிடுங்க. இல்லை ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துன்னு வந்து வீட்டில் திருப்தியாக செஞ்சு குழந்தைங்க நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. இது லைஃபு. எப்போவுமே ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு நீங்கள் சேஞ்ச் ஓவர் ஆகிடுங்கன்ற. பத்து ரூபாய் செலவு பண்ணால் அந்த பத்து ரூபாயில் நாலு பேருக்கு என்ன வாங்கி போக முடியும் வீட்டுக்கு? அப்படி யோசிச்சு பாருங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, உங்களை எல்லாருமே பிடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. புரியுதுங்களா? வீட்டில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இது ஒரு சின்ன ஒரு பதிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, பண்ணிட்டேன். பாய். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் பொண்ணான கமெண்ட்டை நீங்கள் கொடுங்க. பாய்.